வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தேர்தல் வேலையை திமுக தொடங்கிவிட்டது. தேர்தல் வேலையை அவர்கள் என்ன மாதிரிலாம் பண்ண போகிறாங்கங்கிறதே ஒரு தனி வீடியோவை நம்ம போட போகிறோம். அதற்கு முன்பு இன்னொரு செய்தி. அப்புறம் வந்து நம்ம நடுநிலையாக பேசுகிறோம்னு நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா நம்ம ஆதரவு கொடுங்க. ஏற்கனவே நடுநிலையாளர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம திராவிட மாடலையும் விமர்சிக்கிறோம், பிஜேபியும் விமர்சிப்போம். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுடைய பழைய வீடியோ. திராவிட மாடலை விமர்சிப்பதால் திராவிட உடன்பிறப்புகள் நம்மளை கமெண்ட் தொடர்ந்து அவங்களே போடுவாங்க. அதனால் அதை பற்றி நம்ம கவலை இல்லாமல் நடுநிலையாக பேசிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது டாஸ்மார்க்கில் ஏற்பட்ட அதிரடி மாற்றம். அதாவது திடீர்னு டாஸ்மார்க்கில் ஏற்பட்ட மாற்றம் என்ன? ரெய்டுக்கு முன், ரெய்டுக்கு பின். அதாவது நம்ம என்ன சொல்கிறோம், ரெய்டு நடந்ததுக்கு பிறகும் நீங்கள் பழைய முறையிலேயே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் யோக்கியமானவர்கள், கரெக்டுங்களா? ஆனால் ரெய்டு நடந்து முடிஞ்ச உடனே டாஸ்மார்க்கில் அதிரடியான மாற்றங்கள். ஏன்? இனிமேல் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளே ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. கேஸ் வாங்கிட்டு அவங்க ஜெயிலுக்கு போகணும், நீங்கள் பாட்டுக்கு போயிடுவீங்க, சென்ட்ரலெல்லாம் பிடிச்சி போயிடுவீங்க. நாங்கள் ஜெயிலுக்கு போகணுமா? இப்போ அது மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். நாங்கள் ஜெயிலுக்கு போனோம், நீங்கள் அடுத்த பீரியடு மினிஸ்டர் ஆகிட்டீங்கன்னா உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் அப்போ அதிகாரிகளுக்கும் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கும் சண்டை வந்துருச்சு. உங்களுக்கு தானே பண்ணி கொடுத்தோம் கேட்பாங்களே இல்லையா சார்? உங்களுக்கு தானேங்க பண்ணி கொடுத்தோம், நான் வேணாம் வேணாம் நான் கேட்காம நீங்கள் பண்ணுங்க பண்ணுங்க நீங்கள் நாங்கள் மாட்டிக்கிட்டோமா? யார் காப்பாற்றுறது? இப்போ ஒன்றுமே வராது, அப்படி வராதுன்னு நீங்கள் நீங்கள் சொல்கிறத நம்பி சட்டவிரோதம்னு அறிவிக்க சொல்லி ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு தள்ளுபடியாகி உச்சநீதிமன்றம் போய் அதுவும் தள்ளுபடி ஆகிடுச்சு. ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறாங்க, என்ன பண்ண முடியும்? இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர் திருப்பமாக டாஸ்மார்க் வந்து, முதல்ல நம்ம நிறையா பேசும்போது டாஸ்மார்க் பற்றி பேசும்போது திமுக உடன்பிறப்புகள் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ டாஸ்மார்க் பண்ணிகிட்டு இருக்க விஷயத்தை கேட்டால் நியாயமான்னு சொல்லுங்கள். அதாவதுங்க, நுகர்வோர் உலகம் முழுக்க ஒரு பொருளை வந்து காசு கொடுத்து வாங்குறாருன்னா அவர் பத்து பிராண்டு. இப்போ நம்மளே போகிறோம், ஒரு பவுட்ரு வாங்குற ஷாம்பு, ஒரு ஷாம்பு வாங்குறதுனா பல பிராண்ட் இருக்கும். அதெல்லாம் கூகுளில் தேடி எது நல்ல பிராண்டோ அதானே வாங்குவோம், அதானே முறை. ஒரே ஒரு பிராண்டு வச்சுட்டு இதாங்க நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அது சரியா? நம்ம கட்டாயத்தில் வாங்குகிறோம், அதுக்காக அது சரியா? நுகர்வோர், அதாவது வாடிக்கையாளரே தெய்வம்ங்கிறாரு மகாத்மா காந்தி அவர்கள். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? வெளி மாநிலத்துக்கு போனால் விதவிதமான பீரு பிராந்தி எல்லாம் கிடைக்கும். தமிழ்நாட்டில் இவங்க சொல்கிறது தான் நீங்கள் பண்ணணும். ஏன்? அந்த அளவுக்கு தரமில்லாத நிறுவனங்களிடமிருந்து இவங்க கொள்முதல் பண்ணுவாங்க. ஏன்? தரம் தரமில்லாத நிறுவனங்களுக்கு வேறு போக்கிடம் இல்லை, எங்கேயும் போய் அவங்க இதே பண்ண முடியாது, இதை விற்க முடியாது. தமிழ்நாடு தமிழ்நாட்டில் கட்டிங் கொடுக்காம இவங்க விற்பாங்களா? செய்தி பார்க்குறீங்களா? ஏன்னா நம்ம ஆதாரம் இல்லாமல் சொன்னால் உடன்பிறப்புகள் கேட்பாங்களே ஆதாரம்.
தினமும் சரக வாரியாக நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கும் வார மற்றும் விசேஷ விடுமுறை நாட்களில் அதைவிட அதிகமாகவும் மதுபானங்கள் விற்பனையாகிறது. இந்நிறுவனம், அதாவது தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனம், சில்லறை கடைகள் வாயிலாக பீர் மற்றும் மது வகைகள் விற்கிறது. தினமும் சராசரியாக நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு விற்கிறாங்க. டாஸ்மாக் நிறுவனம் ஏழு நிறுவனங்கள்ட்ட இருந்து பீர் வகைகளையும் பதினோரு நிறுவனமிருந்து மது வகைகளையும் கொள்முதல் செய்கிறாங்க. வெறும் பீர் வகைகளையும் மதுபானங்களையும் கொள்முதல் செய்கிறது இவங்க எல்லாமே, இதெல்லாம் தரமான நிறுவனங்கள் கம்மி தான் ஒன்று. இன்னொன்று, மாதம் சராசரியாக இருபது பெட்டி பீர், ஐம்பது லட்சம் பெட்டி மது வகைகள் விற்பனை செய்கிறது. அதற்கேற்ப அவை மதுபான ஆலைகளிலிருந்து கொள்முதல் செய்யப்படுகிறது. மொத்த மதுபானங்கள் கொள்முதலில் திமுக ஆதரவாளர்கள் தங்கள் நிறுவனங்களிடமிருந்து நாற்பதிலிருந்து ஐம்பது சதவீதமும் மற்ற நிறுவனங்களிடமிருந்து குறைவாக கொள்முதல் செய்யப்படுவதாக புகார்கள் எழுந்தன. இது ஏற்கனவே எல்லாரும் சொல்கிறது தான். திமுக ஆதரவு இப்போ உங்களுக்கு வந்து ஜெகத் ரட்சகன் யார்? ஜெகத் ரட்சகன் யார்? அவருக்கு நிறையா வாங்குறீங்க. அதுக்கப்புறம் வந்து பெண் சிங்கம் படம் எடுத்தார் ஜெயமோகன், அவர் ஒரு வச்சுருக்கார். அவர் யார்? கலைஞருக்காக படமே எடுத்தார். அதுக்கு தான் அவருக்கு அந்த ஃபேக்ட்ரியே கொடுத்தாங்க. பாருங்கள், ஒரு படம் எடுத்ததுக்காக ஃபேக்ட்ரி. இதுதான் திராவிட மாடல். இன்னொன்று ச இன்னொன்று நம்ம இதனால் அதிமுகவையும் குறைலாம் சொல்லாமல் இல்லை. அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா அம்மா அவங்களே ஒரு பிராண்டு, எது மிடாஸ், அவங்களும் தப்பு தான். ஆனால் அவங்கள விட போட்டி, அவங்களாவது ஒரு மிடாஸு, நீங்கள் எத்தனை பேர்? கேட்டால் டிஆர் பாலு சொல்கிறாரு எனக்கு மதுபாலை ஆலைகளே இல்லை அப்படிங்கிறீங்க. அண்ணாமலை சொல்கிறாரு இருக்குங்கிறாரு. அவர் சொல்கிறது நம்பர் தான், உங்கள் சொல்கிறது நம்பர் தான். நீங்கள் கேட்டால் நீங்கள் ரெண்டு பேரும் ஏழைகளின் பங்காளனுங்கிறீங்க. சென்னை எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகம் மற்றும் திமுக ஆதரவாளர்களின் மதுபான ஆலைகள் கடந்த மார்ச்சில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். டாஸ்மாக் அலுவலகத்தில் முறைகேடுக்கான ஆவணங்கள் கிடைத்திருப்பதாகவும் ஆலைகளில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருப்பதாகவும் அமலாக்கத்துறை குறை சொல்லி குற்றம் சாட்டியது. தற்போது மதுபான கடைகளில் எந்த நிறுவனத்தின் மதுபானங்கள் அதிகம் விற்பனையாகிறதோ அதற்கேற்ப பாரபட்சமின்றி அனைத்து நிறுவனங்களுக்கும் இருந்தும் மது வகைகள் விற்பனை செய்ய கொள்முதல் செய்யப்படுகிறது. நம்ம என்ன கேட்குறோம், செந்தில் பாலாஜியை ஏன் படித்து பார்த்தோம்னா, படித்து சொன்னோம்னா அப்புறம் வந்து இதுலேயும் வந்து இத்தனை இல்லை நீங்கள் தப்பாக சொல்கிறீங்கன்னு சொல்லக்கூடாதுல்ல. சாரம்சம் என்ன? நுகர்வோருக்கு கிடைக்க வேண்டியதை இங்கே இருக்கக்கூடிய சில பேர் தடுக்கிறாங்க. டாஸ்மார்க்கில் பத்து ரூபா பாட்டிலுக்கு, இருபது ரூபா பாட்டிலுக்கு, அது ஒன்று கரெக்டுங்களா? அந்த ஹோலோகிராம் அதை நீங்கள் வந்து இது பண்ணணும், பண்ணால் தான் எங்கேருந்து உற்பத்தி ஆகுதுன்னு தெரியும். அதை ரொம்ப நாள் இழுத்தடித்து அதுக்கப்புறம் ஒர்க்கே ஆகலை. அங்கே இருக்கக்கூடிய அந்த மிஷினு அது பல இடத்துல ஒர்க்கே ஆகலை.
டாஸ்மார்க் நிறுவனத்தில் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் போட்டு அதன் வழியாக இடி உள்ளே வந்தால் இடி உள்ளே வரக்கூடாது, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதுங்கிறீங்க. இதுதான் கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதா? சரி, இப்போ உங்கள் நியாயத்துக்கே வச்சுக்கிறோம். அப்படி இருந்தால் செந்தில் பாலாஜி என்ன சொன்னார்? நாங்கள் ஒன்றும் பண்ணலைங்க, போன ஆட்சியில் என்ன நடைமுறை கைப்ப க கடைபிடிக்கப்பட்டதோ அதே தான் கடைபிடிக்கப்பட்டது சொன்னாரா? எதுக்கு இப்போ மாற்றுறீங்க? ஏன்னா எங்களுக்கு பயம் வந்துருச்சு. ஏன்? அதுதான் சொல்கிறோம், இடி நெருக்கிடுச்சு. கேட்பாங்கல்ல, ஏம்பா இந்த பிராண்டு நிறைய விற்கிது, அந்த பிராண்டை ஏன் வாங்கவே மாட்டேன், ஏன் நிறுத்துறீங்க கேட்பாங்களா இல்லையா? இன்னொன்று, ஒரு பிராண்டு அப்படிங்கிறது வந்து இன்னொன்று அந்த தரமான பிராண்டுன்னு லிஸ்ட் இருக்கும் இல்லைங்க. இப்போ தரமான பிராண்டுனா ஒரு பத்து லிஸ்ட் இருக்கும். கேட்பாங்கல்ல, ஏங்க அந்த தரமான பிராண்டு பத்து பத்து இது ஏன் நீங்கள் வாங்கி வைக்கல? இல்லைங்க விலை அதிகம்னு யாரும் வாங்க மாட்டாங்க. சரி, வாங்க மாட்டாங்க, ஏன் நீங்கள் வாங்கி வச்சு அது விற்கலைன்னா நீங்கள் சொல்லலாம், ஏன் வாங்கவே இல்லை? அப்போ அந்த நிறுவனத்துக்கு கேட்குறது என்னங்க, அவங்க சார் எங்ககிட்ட வந்து கேட்குறதே இல்லை, நாங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டோம். அவங்களுக்கு என்ன, ஏன் அவங்க கொடுக்கல? அவங்க பொய்யா கணக்கு எழுத மாட்டாங்க. நீங்கள் மதுபானையில் இவ்வளோ நிறைய ஆயிரம் லாட்டு உற்பத்தி பண்ணுங்க, ஆனால் வெளியில் வரும்போது ஐநூறு தான் சொல்லணும் அப்படின்னு அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்? ஏற்கனவே இடி கேஸ்லாம் தெரியும் அவங்களுக்கு, அடி வாங்கியிருக்க விஷயம். அவங்க மாட்டினீங்களா? அதாவது நீங்கள் நினைக்கிறீங்க ரொம்ப புத்திசாலி நம்பன்ட்டு, வைய வல்லவனுக்கு வல்லவன் வையகத்திலும் உண்டு. மறுபடியும் சொல்கிறோம், இந்த மதுபான கொள்கை அப்படிங்கிறதுனால திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட போகிறது. இதே தான் கெஜ்ரிவால் நீங்கள் வீட்டில் உட்காந்துருக்காரு தெரியுமா? கெஜ்ரிவாலை பற்றி ஏதாவது செய்தி வருது? முடிச்சு விட்டாங்களா? கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா, கவிதா எல்லாம் ஜெயிலில் இருந்துட்டு இப்போ தானே வந்திருக்காங்க. அப்பா ஆளை உர்ராசாமின்ட்டு. நீங்கள் மாட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதாவது டெல்லிங்கிறது சின்ன ஊர், இங்கே லிக்கர் ஸ்கேமுங்கிறது, அதாவது அவங்க சொன்னது மக்கள் நம்ப மாட்டாங்க. டாஸ்மார்க்கில் என்னங்க வெறும் ஆயிரம் கோடிலாம் சொல்கிறாங்க, இது ஐம்பதாயிரம் கோடி இருக்கும், ஒரு லட்சம் கோடி இருக்கும். சாதாரணமாக கணக்கு போட்டு பார்த்தாலே தெரியுது. ஆ அதுவும் பார்த்தீங்கன்னா தீபாவளி பொங்கலுக்கு ஒரே நாளில் வருமானம் இவ்வளோ வருது, கஜானாவே இதில் தான் ஓடுது. அப்போ இன்றைக்கி நீங்கள் வந்து பில் போடாமல் வெளியில் கள்ள, ஏன்னா இது என்னென்னா ஐநூறு பாட்டில் வெளியில் வருதுன்னா அந்த ஐநூறு பாட்டில் கள்ள சந்தையில் விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பாட்டிலுக்கு மேலே விற்பாங்க, அது வேறு. அதுக்கு பில்லே போட மாட்டாங்க. பில்லு போலினா வாட்டு எப்படி கிடைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு? இதே மாதிரி தான் மணலில் பில்லே போடுறதில்ல, ஜிஎஸ்டி. துரைமுருகன் கதி என்னாச்சு? கொஞ்சம் யோசனை பற்றி பாருங்க. பதவி பிடுங்கியாச்சா? செந்தில் பாலாஜிக்கு பிடுங்கியாச்சு. இப்போ அடுத்து செந்தில் பாலாஜியை இன்னும் நெருக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதை மட்டும் இல்லை, செந்தில் பாலாஜி மட்டும் இல்லை, செந்தில் பாலாஜி வாங்கி என்ன பண்ணுவார்? அவரை வச்சுக்குவார். அங்கே இருக்கக்கூடிய நிர்வாக நிர்வாக அதிகாரிகள் வந்து யாருமே ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே இடி கஸ்டடியில் அப்படியே இருப்பாங்களா? எத்தனை தடவை சொல்லாமல் சார் இருப்பீங்க? அப்பா ஒரு வருஷம்தான் திமுக ஆட்சி போக போகுது, உண்மையை சொல்கிறியா ஜெயிலுக்கு போறியா? அதிகாரிகளுக்கு தெரியும். சத்தீஸ்கரில் இதே மாதிரி ஐஏஎஸ்ஏ உள்ளத்துக்கு போட்டாங்க, போட்டாங்களா இல்லையா? பூபேஷ் சிங் பாதலுடைய கூட இருக்க அந்த அம்மா ஐஏஎஸ் உள்ளத்துக்கு போட்டாங்க, இன்னும் வெளியில் வரல.
அதை விடுங்க, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் அந்த தாது மணல் இறக்குமதி இன்னும் மூணு ஐ ஐஏஎஸ் அதிகாரிகள் சஸ்பெண்ட்லேருந்து டெய்லி கோர்ட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்காங்க. நல்ல வேளை வந்து மன்மோகன் சிங்கை விடுவிச்சிட்டாங்க, இல்லைன்னா அவரும் இருந்திருக்கணும். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுகவுக்கு எண்டு காடு போட மக்கள் தயாராகிவிட்டார்கள். ஒரு கொள்ளை ரெண்டு கொள்ளை என்றால் பரவாயில்ல, அனைத்திலும் கொள்ளை. ஆனால் கேட்டால் இதுதான் திராவிட மாடல்னு சொல்கிறீங்க. கேட்டால் இரநூத்தி முப்பத்தி நாலுங்கிறீங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு ஓகே. கே என் நேரு பிஜேபியில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. துரைமுருகன் உட்காந்துட்டார். இவ்வளோ தூரம் பண்ணதுக்கப்புறம் துரைமுருகன் என்கிட்ட பதவி பறிச்சிட்டிங்க தம்பி, இருந்தாலும் நான் திமுக ஸ்டாலினுக்காக இவ்வளோ பண்ண சொல்லுவார். பொன்முடி ஒரே ஒரு வார்த்தை பேசினேன், உங்களோடயே இருந்தேன், அஞ்சு கட்சி மாறி வந்த செந்தில் பாலாஜிக்கெல்லாம் கொடுக்குறீங்க, எனக்கு ஏன் கொடுக்கல? ரகுபதி யாருங்க அவர்? அதிமுகலேருந்து வந்தவர், அவர் பெரிய போஸ்ட். ஏவா வேலு யார்? அதிமுகலேருந்து வந்தவர், அவர் பெரிய போஸ்ட். சத்து ராமச்சந்திரன் பெரிய போஸ்ட். அதிமுகலேருந்து வந்தவங்க தான் இருக்காங்க. நாங்கள்லாம் ரெண்டோ ஐ பெரியசாமி என்ன நினைப்பாரு, எல்லாம் காலங்காலமாக இவங்களுக்கு தான் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். மறுபடியும் தேர்தல் செலவுக்கு பணம் கேட்டால் எங்கள் தம்பி போகிறது? அப்போ தேர்தலில் நிற்கிறது ஐயா சீட்டே வேணாங்க, என்னுடைய உடல்நிலை சரியில்லைன்ட்டு பாருங்கள். இந்த தேர்தல் அதாவது சபரீசன் வந்து விட்டார். அவர் அவர் ஒரு ரகசிய சர்வே எடுக்கிறார், தமிழகம் முழுக்க சர்வே. அவர் வந்தது இப்போ ஒரு புத்துணர்ச்சியானா ஒன்றுமே இல்லாததுக்கு ஓகே தான். ஏன்னா வந்து ஸ்டா உதயநிதி ஸ்டாலின் அந்த அளவுக்கு ஆக்டிவாக இல்லை. இப்போ இன்னொன்று உதயநிதி ஸ்டாலின் வேறு நேர்காணல் நடத்துகிறாரு, அது வேறு இப்போ என்ன பிரச்சனை ஆக போகுதுன்னு தெரியல, எப்போ நடத்த போகிறாருன்னு தெரியல, அது வேறு பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் இது எல்லாத்தையும் மீறி அரசு ஊழியர் கோபத்தில் இருக்காங்க, பெண்களுக்கு எதிராக குற்றங்கள், பட்டியலின மக்களுக்கு எதிராக குற்றங்கள், இந்த வடகாடு சம்பவத்தில் நடைபெற்ற பிரச்சனைகள், உங்கள் கூட்டணியில் இருக்க தொல் திருமாவளவனுக்கு கொடிக்கம்பம் நாட்ட இடம் இல்லை, கோயம்பேடில் மீட்டிங் போடுறாரு, இது வேற என்னது லாரியில் நின்று பேசுகிறாரு. பட்டியலின மக்கள் மீது இன்னும் அந்த ஆதிக்கம் இருக்கிறதா இல்லையா? திருமாவளவன் வேறு வழியில் போடுது, உங்கள் வீட்டு இருக்காரு திருமாவளவன், வரும் ஓட்டு போடுவார், கூட இருக்கவங்க யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி சித்திரை முழு நிலவு, அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை. என்ன ஒன்று பேரத்தை அதிகப்படுத்துறதுக்கு அப்பாவும் பையனும் நேற்று மீட்டிங் போட்டு அப்பா பையனை பே பேர் சொல்கிறதில்ல, பையன் அப்பா பேரை சொல்கிறதில்ல. இது ஒரு கட்சி, இந்த கட்சிக்கு ஃபுல் பாதுகாப்பு. அதாவது யாராவது எடப்பாடியோ விஜயோ இல்லை வந்து கூட்டணி கட்சிகளோ இவங்கெல்லாம் வந்து பண்ணாங்கன்னா கெடுபிடி. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சிறப்பு கவனம். ஏன் தெரியுமா? எப்பயுமே வீட்டுக்கு டெய்லி வராங்கல்ல, அவங்களுக்கு மரியாதை இருக்காதுங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கே மரியாதை இருக்காது. புதுசாக ஒருத்தன் வரான் பாருங்க, அவனுக்கு தான் மரியாதை வரும். ஏன்னா வராத வந்த மாமுனி இருக்கான்ல, அவனுக்கு தான் மரியாதை இருக்கும். ஆனால் வீட்டில் இருப்பவங்க தான் எப்பயும் உங்களை காப்பாற்றுவாங்க. வெளியில் வரவங்க கழட்டி விட்டு போயிடுவான். ராமதாஸ் உங்களை கழட்டி விட்டு எப்போயும் நிறைய தடவை போனவர் தான். ராமதாசுடன் பேச வேண்டாம்னு நீங்கள் தைலாபுரம் போகணும். திருமா நீங்கள் சொன்னவொன்னு ஓடி வர்றாரு. நீங்கள் திருமாவுக்கும் சிக்கலை கொடுக்குறீங்க. வர வரக்கூடிய தேர்தலில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம சொன்ன உடனே நீங்கள் கமெண்ட் போடுங்க, திட்டுங்க, சூப்பராக போடுங்க, அது எனக்கு கவலையே இல்லை. நடுநிலையான மக்கள் நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தேர்தல் வேலையை திமுக தொடங்கிவிட்டது. தேர்தல் வேலையை அவர்கள் என்ன மாதிரிலாம் பண்ண போகிறாங்கங்கிறதே ஒரு தனி வீடியோவை நம்ம போட போகிறோம். அதற்கு முன்பு இன்னொரு செய்தி. அப்புறம் வந்து நம்ம நடுநிலையாக பேசுகிறோம் நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா நம்ம ஆதரவு கொடுங்க. ஏற்கனவே நடுநிலையாளர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம திராவிட மாடலையும் விமர்சிக்கிறோம், பிஜேபியும் விமர்சிப்போம். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுடைய பழைய வீடியோ. திராவிட மாடலை விமர்சிப்பதால் திராவிட உடன்பிறப்புகள் நம்மளை கமெண்ட் தொடர்ந்து அவங்களே போடுவாங்க. அதனால் அதை பற்றி நம்ம கவலை இல்லாமல் நடுநிலையாக பேசிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது டாஸ்மார்க்கில் ஏற்பட்ட அதிரடி மாற்றம். அதாவது திடீர்னு டாஸ்மார்க்கில் ஏற்பட்ட மாற்றம் என்ன? ரெய்டுக்கு முன், ரெய்டுக்கு பின். அதாவது நம்ம என்ன சொல்கிறோம், ரெய்டு நடந்ததுக்கு பிறகும் நீங்கள் பழைய முறையிலேயே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் யோக்கியமானவர்கள், கரெக்டுங்களா? ஆனால் ரெய்டு நடந்து முடிஞ்ச உடனே டாஸ்மார்க்கில் அதிரடியான மாற்றங்கள். ஏன்? இனிமேல் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளே ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. கேஸ் வாங்கிட்டு அவங்க ஜெயிலுக்கு போகணும், நீங்கள் பாட்டுக்கு போயிடுவீங்க, சென்ட்ரலெல்லாம் பிடிச்சி போயிடுவீங்க. நாங்கள் ஜெயிலுக்கு போகணுமா? இப்போ அது மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். நாங்கள் ஜெயிலுக்கு போகணும், நீங்கள் அடுத்த பீரியடு மினிஸ்டர் ஆகிட்டீங்கன்னா உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் அப்போ அதிகாரிகளுக்கும் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கும் சண்டை வந்துருச்சு. உங்களுக்கு தானே பண்ணி கொடுத்தோம் கேட்பாங்களே இல்லையா சார்? உங்களுக்கு தானேங்க பண்ணி கொடுத்தோம், நான் வேணாம் வேணாம் நான் கேட்காம நீங்கள் பண்ணுங்க பண்ணுங்க நீங்கள் நான் மாட்டிக்கிட்டோமா? யார் காப்பாற்றுறது? இப்போ ஒன்றுமே வராது அப்படி வராதுன்னு நீங்கள் நீங்கள் சொல்கிறத நம்பி சட்டவிரோதம்னு அறிவிக்க சொல்லி ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு தள்ளுபடியாகி உச்சநீதிமன்றம் போய் அதுவும் தள்ளுபடி ஆகிடுச்சு. ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறாங்க, என்ன பண்ண முடியும்? இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர் திருப்பமாக டாஸ்மார்க் வந்து, முதல்ல நம்ம நிறையா பேசும்போது டாஸ்மார்க் பற்றி பேசும்போது திமுக உடன்பிறப்புகள் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ டாஸ்மார்க் பண்ணிகிட்டு இருக்க விஷயத்தை கேட்டால் நியாயமான்னு சொல்லுங்கள். அதாவதுங்க, நுகர்வோர் உலகம் முழுக்க ஒரு பொருளை வந்து காசு கொடுத்து வாங்குறாருன்னா அவர் பத்து பிராண்டு. இப்போ நம்மளே போகிறோம், ஒரு பவுட்ரு வாங்குற ஷாம்பு, ஒரு ஷாம்பு வாங்குறதுனா பல பிராண்ட் இருக்கும். அதெல்லாம் கூகுளில் தேடி எது நல்ல பிராண்டோ அதானே வாங்குவோம், அதானே முறை. ஒரே ஒரு பிராண்டு வச்சுட்டு இதாங்க நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அது சரியா? நம்ம கட்டாயத்தில் வாங்குகிறோம், அதுக்காக அது சரியா? நுகர்வோர், அதாவது வாடிக்கையாளரே தெய்வம்ங்கிறாரு மகாத்மா காந்தி அவர்கள். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? வெளி மாநிலத்துக்கு போனால் விதவிதமான பீரு பிராந்தி எல்லாம் கிடைக்கும். தமிழ்நாட்டில் இவங்க சொல்கிறது தான் நீங்கள் பண்ணணும். ஏன்? அந்த அளவுக்கு தரமில்லாத நிறுவனங்களிடமிருந்து இவங்க கொள்முதல் பண்ணுவாங்க. ஏன்? தரம் தரமில்லாத நிறுவனங்களுக்கு வேறு போக்கிடம் இல்லை, எங்கேயும் போய் அவங்க இதே பண்ண முடியாது, இதை விற்க முடியாது. தமிழ்நாடு தமிழ்நாட்டில் கட்டிங் கொடுக்காம இவங்க விற்பாங்களா? செய்தி பார்க்குறீங்களா? ஏன்னா நம்ம ஆதாரம் இல்லாமல் சொன்னால் உடன்பிறப்புகள் கேட்பாங்களே, ஆதாரம். தினமும் சரக வாரியாக நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கும் வார மற்றும் விசேஷ விடுமுறை நாட்களில் அதைவிட அதிகமாகவும் மதுபானங்கள் விற்பனையாகிறது. இந்நிறுவனம், அதாவது தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனம், சில்லறை கடைகள் வாயிலாக பீர் மற்றும் மது வகைகள் விற்கிறது. தினமும் சராசரியாக நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு விற்கிறாங்க. டாஸ்மாக் நிறுவனம் ஏழு நிறுவனங்கள்ட்ட இருந்து பீர் வகைகளையும் பதினோரு நிறுவனமிருந்து மது வகைகளையும் கொள்முதல் செய்கிறாங்க. வெறும் பீர் வகைகளையும் மதுபானங்களையும் கொள்முதல் செய்கிறது இவங்க எல்லாமே, இதெல்லாம் தரமான நிறுவனங்கள் கம்மி தான் ஒன்று. இன்னொன்று, மாதம் சராசரியாக இருபது பெட்டி பீர், ஐம்பது லட்சம் பெட்டி மது வகைகள் விற்பனை செய்கிறது. அதற்கேற்ப அவை மதுபான ஆலைகளிலிருந்து கொள்முதல் செய்யப்படுகிறது. மொத்த மதுபானங்கள் கொள்முதலில் திமுக ஆதரவாளர்கள் தங்கள் நிறுவனங்களிடமிருந்து நாற்பதிலிருந்து ஐம்பது சதவீதமும் மற்ற நிறுவனங்களிடமிருந்து குறைவாக கொள்முதல் செய்யப்படுவதாக புகார்கள் எழுந்தன. இது ஏற்கனவே எல்லாரும் சொல்கிறது தான். திமுக ஆதரவு இப்போ உங்களுக்கு வந்து ஜெகத் ரட்சகன் யார்? ஜெகத் ரட்சகன் யார்? அவருக்கு நிறையா வாங்குறீங்க. அதுக்கப்புறம் வந்து பெண் சிங்கம் படம் எடுத்தார் ஜெயமோகன், அவர் ஒரு வச்சுருக்கார். அவர் யார்? கலைஞருக்காக படமே எடுத்தார். அதுக்கு தான் அவருக்கு அந்த ஃபேக்ட்ரியே கொடுத்தாங்க. பாருங்கள், ஒரு படம் எடுத்ததுக்காக ஃபேக்ட்ரி. இதுதான் திராவிட மாடல்.
இன்னொன்று ச இன்னொன்று நம்ம இதனால் அதிமுகவையும் குறைலாம் சொல்லாமல் இல்லை. அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா அம்மா அவங்களே ஒரு பிராண்டு, எது மிடாஸ், அவங்களும் தப்பு தான். ஆனால் அவங்கள விட போட்டி அவங்களாவது ஒரு மிடாஸு, நீங்கள் எத்தனை பேர் கேட்டால் டிஆர் பாலு சொல்கிறாரு எனக்கு மதுபாலை ஆலைகளே இல்லை அப்படிங்கிறீங்க. அண்ணாமலை சொல்கிறாரு இருக்குங்கிறாரு. அவர் சொல்கிறது நம்பர் தான், உங்கள் சொல்கிறது நம்பர் தான். கேட்டால் நீங்கள் ரெண்டு பேரும் ஏழைகளின் பங்காளனுங்கிறீங்க. சென்னை எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகம் மற்றும் திமுக ஆதரவாளர்களின் மதுபான ஆலைகள் கடந்த மார்ச்சில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். டாஸ்மாக் அலுவலகத்தில் முறைகேடுக்கான ஆவணங்கள் கிடைத்திருப்பதாகவும் ஆலைகளில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருப்பதாகவும் அமலாக்கத்துறை குறை சொல்லி குற்றம் சாட்டியது. தற்போது மதுபான கடைகளில் எந்த நிறுவனத்தின் மதுபானைகள் அதிகம் விற்பனையாகிறதோ அதற்கேற்ப பாரபட்சமின்றி அனைத்து நிறுவனங்களுக்கும் இருந்தும் மது வகைகள் விற்பனை செய்ய கொள்முதல் செய்யப்படுகிறது. நம்ம என்ன கேட்குறோம், செந்தில் பாலாஜியை ஏன் படித்து பார்த்தோம்னா, படித்து சொன்னோம்னா அப்புறம் வந்து இதுலேயும் வந்து இத்தனை இல்லை நீங்கள் தப்பாக சொல்கிறீங்கன்னு சொல்லக்கூடாதுல்ல. சாரம்சம் என்ன? நுகர்வோருக்கு கிடைக்க வேண்டியதை இங்கே இருக்கக்கூடிய சில பேர் தடுக்கிறாங்க. டாஸ்மார்க்கில் பத்து ரூபா பாட்டிலுக்கு, இருபது ரூபா பாட்டிலுக்கு, அது ஒன்று கரெக்டுங்களா? அந்த ஹோலோகிராம் அதை நீங்கள் வந்து இது பண்ணணும், பண்ணால் தான் எங்கேருந்து உற்பத்தி ஆகுதுன்னு தெரியும். அதை ரொம்ப நாள் இழுத்தடித்து அதுக்கப்புறம் ஒர்க்கே ஆகலை. அங்கே இருக்கக்கூடிய அந்த மிஷினு அது பல இடத்துல ஒர்க்கே ஆகலை. டாஸ்மார்க் நிறுவனத்தில் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் போட்டு அதன் வழியாக இடி உள்ளே வந்தால் இடி உள்ளே வரக்கூடாது, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதுங்கிறீங்க. இதுதான் கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதா? சரி, இப்போ உங்கள் நியாயத்துக்கே வச்சுக்கிறோம். அப்படி இருந்தால் செந்தில் பாலாஜி என்ன சொன்னார்? நாங்கள் ஒன்றும் பண்ணலைங்க, போன ஆட்சியில் என்ன நடைமுறை கைப்ப க கடைபிடிக்கப்பட்டதோ அதே தான் கடைபிடிக்கப்பட்டது சொன்னாரா? எதுக்கு இப்போ மாற்றுறீங்க? ஏன்னா எங்களுக்கு பயம் வந்துருச்சு. ஏன்? அதுதான் சொல்கிறோம், இடி நெருக்கிடுச்சு. கேட்பாங்கல்ல, ஏம்பா இந்த பிராண்டு நிறைய விற்கிது, அந்த பிராண்டை ஏன் வாங்கவே மாட்டேன், ஏன் நிறுத்துறீங்க கேட்பாங்களா இல்லையா? இன்னொன்று, ஒரு பிராண்டு அப்படிங்கிறது வந்து இன்னொன்று அந்த தரமான பிராண்டுன்னு லிஸ்ட் இருக்கும் இல்லைங்க. இப்போ தரமான பிராண்டுன்னா ஒரு பத்து லிஸ்ட் இருக்கும். கேட்பாங்கல்ல, ஏங்க அந்த தரமான பிராண்டு பத்து பத்து இது ஏன் நீங்கள் வாங்கி வைக்கல? இல்லைங்க விலை அதிகம்னு யாரும் வாங்க மாட்டாங்க. சரி, வாங்க மாட்டாங்க, ஏன் நீங்கள் வாங்கி வச்சு அது விற்கலைன்னா நீங்கள் சொல்லலாம், ஏன் வாங்கவே இல்லை? அப்போ அந்த நிறுவனத்துக்கு கேட்குறது என்னங்க, அவங்க சார் எங்ககிட்ட வந்து கேட்குறதே இல்லை, நாங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டோம். அவங்களுக்கு என்ன, ஏன் அவங்க கொடுக்கல? அவங்க பொய்யா கணக்கு எழுத மாட்டாங்க. நீங்கள் மதுபானையில் இவ்வளோ நிறைய ஆயிரம் லாட்டு உற்பத்தி பண்ணுங்க, ஆனால் வெளியில் வரும்போது ஐநூறு தான் சொல்லணும் அப்படின்னு அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்? ஏற்கனவே இடி கேஸ்லாம் தெரியும் அவங்களுக்கு, அடி வாங்கியிருக்க விஷயம் அவங்க மாட்டினீங்களா? அதாவது நீங்கள் நினைக்கிறீங்க ரொம்ப புத்திசாலி நம்பன்ட்டு, வைய வல்லவனுக்கு வல்லவன் வையகத்திலும் உண்டு. மறுபடியும் சொல்கிறோம், இந்த மதுபான கொள்கை அப்படிங்கிறதுனால திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட போகிறது. இதே தான் கெஜ்ரிவால் நீங்கள் வீட்டில் உட்காந்துருக்காரு தெரியுமா? கெஜ்ரிவாலை பற்றி ஏதாவது செய்தி வருது? முடிச்சு விட்டாங்களா? கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா, கவிதா எல்லாம் ஜெயிலில் இருந்துட்டு இப்போ தானே வந்திருக்காங்க. அப்பா ஆளை உர்ராசாமின்ட்டு. நீங்கள் மாட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதாவது டெல்லிங்கிறது சின்ன ஊர், இங்கே லிக்கர் ஸ்கேமுங்கிறது அதாவது அவங்க சொன்னது மக்கள் நம்ப மாட்டாங்க. டாஸ்மார்க்கில் என்னங்க வெறும் ஆயிரம் கோடிலாம் சொல்கிறாங்க, இது ஐம்பதாயிரம் கோடி இருக்கும், ஒரு லட்சம் கோடி இருக்கும். சாதாரணமாக கணக்கு போட்டு பார்த்தாலே தெரியுது. ஆ அதுவும் பார்த்தீங்கன்னா தீபாவளி பொங்கலுக்கு ஒரே நாளில் வருமானம் இவ்வளோ வருது, கஜானாவே இதில் தான் ஓடுது. அப்போ இன்றைக்கி நீங்கள் வந்து பில் போடாமல் வெளியில் கள்ள, ஏன்னா இது என்னென்னா ஐநூறு பாட்டில் வெளியில் வருதுன்னா அந்த ஐநூறு பாட்டில் கள்ள சந்தையில் விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பாட்டிலுக்கு மேலே விற்பாங்க, அது வேறு. அதுக்கு பில்லே போட மாட்டாங்க. பில்லு போலினா வாட்டு எப்படி கிடைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு? இதே மாதிரி தான் மணலில் பில்லே போடுறதில்ல, ஜிஎஸ்டி. துரைமுருகன் கதி என்னாச்சு? கொஞ்சம் யோசனை பற்றி பாருங்க. பதவி பிடுங்கியாச்சா? செந்தில் பாலாஜிக்கு பிடுங்கியாச்சு. இப்போ அடுத்து செந்தில் பாலாஜியை இன்னும் நெரிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதை மட்டும் இல்லை, செந்தில் பாலாஜி மட்டும் இல்லை, செந்தில் பாலாஜி வாங்கி என்ன பண்ணுவார்? அவரே வச்சுக்குவார். அங்கே இருக்கக்கூடிய நிர்வாக நிர்வாக அதிகாரிகள் வந்து யாருமே ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே இடி கஸ்டடியில் அப்படியே இருப்பாங்களா? எத்தனை தடவை சொல்லாமல் சார் இருப்பீங்க? அப்பா ஒரு வருஷம்தான் திமுக ஆட்சி போக போகுது, உண்மையை சொல்கிறியா ஜெயிலுக்கு போறியா? அதிகாரிகளுக்கு தெரியும். சத்தீஸ்கரில் இதே மாதிரி ஐஏஎஸ்ஸே உள்ளத்துக்கு போட்டாங்க, போட்டாங்களா இல்லையா? பூபேஷ் சிங் பாதலுடைய கூட இருக்க அந்த அம்மா ஐஏஎஸ் உள்ளத்துக்கு போட்டாங்க, இன்னும் வெளியில் வரல. அதை விடுங்க, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் அந்த தாது மணல் இறக்குமதி இன்னும் மூணு ஐ ஐஏஎஸ் அதிகாரிகள் சஸ்பெண்ட்லேருந்து டெய்லி கோர்ட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்காங்க. நல்ல வேளை வந்து மன்மோகன் சிங்கை விடுவிச்சிட்டாங்க, இல்லைன்னா அவரும் இருந்திருக்கணும். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுகவுக்கு எண்டு காடு போட மக்கள் தயாராகிவிட்டார்கள். ஒரு கொள்ளை ரெண்டு கொள்ளை என்றால் பரவாயில்ல, அனைத்திலும் கொள்ளை. ஆனால் கேட்டால் இதுதான் திராவிட மாடல்னு சொல்கிறீங்க. கேட்டால் இரநூத்தி முப்பத்தி நாலுங்கிறீங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு ஓகே. கே என் நேரு பிஜேபியில் பேச ஆரம்பிச்சிட்டாரு, துரைமுருகன் உட்காந்துட்டார். இவ்வளோ தூரம் பண்ணதுக்கப்புறம் துரைமுருகன் என்கிட்ட பதவி பறிச்சிட்டிங்க தம்பி, இருந்தாலும் நான் திமுக ஸ்டாலினுக்காக இவ்வளோ பண்ண சொல்லுவார். பொன்முடி ஒரே ஒரு வார்த்தை பேசினேன், உங்களோடயே இருந்தேன், அஞ்சு கட்சி மாறி வந்த செந்தில் பாலாஜிக்கெல்லாம் கொடுக்குறீங்க, எனக்கு ஏன் கொடுக்கல? ரகுபதி யாருங்க அவர்? அதிமுகலேருந்து வந்தவர், அவர் பெரிய போஸ்ட். ஏவா வேலு யார்? அதிமுகலேருந்து வந்தவர், அவர் பெரிய போஸ்ட். சத்து ராமச்சந்திரன் பெரிய போஸ்ட். அதிமுகலேருந்து வந்தவங்க தான் இருக்காங்க. நாங்கள்லாம் ரெண்டோ ஐ பெரியசாமி என்ன நினைப்பாரு? எல்லாம் காலங்காலமாக இவங்களுக்கு தான் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். மறுபடியும் தேர்தல் செலவுக்கு பணம் கேட்டால் எங்கள் தம்பி போகிறது? அப்போ தேர்தலில் நிற்கிறது ஐயா சீட்டே வேணாங்க, என்னுடைய உடல்நிலை சரியில்லைன்ட்டு பாருங்கள். இந்த தேர்தல், அதாவது சபரீசன் வந்து விட்டார். அவர் அவர் ஒரு ரகசிய சர்வே எடுக்கிறார், தமிழகம் முழுக்க சர்வே. அவர் வந்தது இப்போ ஒரு புத்துணர்ச்சியானா ஒன்றுமே இல்லாததுக்கு ஓகே தான். ஏன்னா வந்து ஸ்டா உதயநிதி ஸ்டாலின் அந்த அளவுக்கு ஆக்டிவாக இல்லை. இப்போ இன்னொன்று உதயநிதி ஸ்டாலின் வேறு நேர்காணல் நடத்துகிறார், அது வேறு இப்போ என்ன பிரச்சனை ஆக போகுதுன்னு தெரியல, எப்போ நடத்த போகிறாருன்னு தெரியல, அது வேறு பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் இது எல்லாத்தையும் மீறி அரசு ஊழியர் கோபத்தில் இருக்காங்க, பெண்களுக்கு எதிராக குற்றங்கள், பட்டியலின மக்களுக்கு எதிராக குற்றங்கள், இந்த வடகாடு சம்பவத்தில் நடைபெற்ற பிரச்சனைகள், உங்கள் கூட்டணியில் இருக்க தொல் திருமாவளவனுக்கு கொடிக்கம்பம் நாட்ட இடம் இல்லை, கோயம்பேடில் மீட்டிங் போடுறாரு.
இது வேற என்னது, லாரியில் நின்று பேசுகிறாரு. பட்டியலின மக்கள் மீது இன்னும் அந்த ஆதிக்கம் இருக்கிறதா இல்லையா? திருமாவளவன் வேறு வழியில் போடுது, உங்கள் ஓட்டு இருக்காரு. திருமாவளவன் வரும் ஓட்டு போடுவார், கூட இருக்கவங்க யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி சித்திரை முழு நிலவு, அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை. என்ன ஒன்று பேரத்தை அதிகப்படுத்துறதுக்கு அப்பாவும் பையனும் நேற்று மீட்டிங் போட்டு அப்பா பையனை பே பேர் சொல்கிறது இல்லை, பையன் அப்பா பேரை சொல்கிறது இல்லை. இது ஒரு கட்சி, இந்த கட்சிக்கு ஃபுல் பாதுகாப்பு. அதாவது யாராவது எடப்பாடியோ விஜயோ இல்லை வந்து கூட்டணி கட்சிகளோ இவங்கெல்லாம் வந்து பண்ணாங்கன்னா கெடுபிடி. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சிறப்பு கவனம். ஏன் தெரியுமா? எப்பயுமே வீட்டுக்கு டெய்லி வராங்கல்ல, அவங்களுக்கு மரியாதை இருக்காதுங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கே மரியாதை இருக்காது. புதுசாக ஒருத்தன் வரான் பாருங்க, அவனுக்கு தான் மரியாதை வரும். ஏன்னா வராத வந்த மாமணி இருக்கான்ல, அவனுக்கு தான் மரியாதை இருக்கும். ஆனால் வீட்டில் இருப்பவங்க தான் எப்பயும் உங்களை காப்பாற்றுவாங்க. வெளியில் வரவங்க கழட்டி விட்டு போயிடுவான். ராமதாஸ் உங்களை கழட்டி விட்டு எப்போயும் நிறைய தடவை போனவர் தான். ராமதாசுடன் பேச வேண்டாம்னு நீங்கள் தைலாபுரம் போகணும். திருமா நீங்கள் சொன்னவொன்னு ஓடி வர்றாரு. நீங்கள் திருமாவுக்கும் சிக்கலை கொடுக்குறீங்க. வர வரக்கூடிய தேர்தலில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம சொன்ன உடனே நீங்கள் கமெண்ட் போடுங்க, திட்டுங்க, சூப்பராக போடுங்க, அது எனக்கு கவலையே இல்லை. நடுநிலையான மக்கள் நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறார்.